இந்த ஒன்றிய அரசு கடந்த சில ஆண்டுகளாகவே சாதாரண மக்களுக்கு கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று, வங்கிகளுடைய பொதுத்துறை வங்கிகளுடைய எண்ணிக்கையை குறைச்சாங்க. 28ல இருந்து இப்போ 12 ஆகி போச்சு. கிராமப்புற கிளைகள் மூடப்பட்டு வருகின்றன. கிளைகளின் எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. அதை விட மோசம் என்னன்னாக்கி பணியாளர்களினுடைய எண்ணிக்கை கடுமையாக குறைந்திருக்கிறது. பிசினஸ் கூடுது, ஆனால் ஆள் எண்ணிக்கை குறையுது. அதனால இன்னைக்கு சாதாரண மக்களுக்கு பேங்க்ல போய் கடன் வாங்குறது ஒரு சிக்கலாக இருக்குதுன்றதை கண்கூடா பார்க்கணும். ஆனா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இப்போ ஒரு கட்டுப்பாட்டை என்ன கொண்டு வந்ததுன்னு சொன்னா, நீங்க வந்து முழுமையா வட்டியும் முதலும் சேர்த்து கட்டிக்கிட்டு அடுத்த நாள் தான் 24 மணி நேரத்துக்கு பிறகுதான் திருப்பி இன்னொரு தடவை கடன் வைக்கிறது, நகை வைக்கிறதா இருந்தா வைக்கலாம். இது என்ன சிக்கல் இதுலன்னா, நிறைய பேர்ட்ட அந்த மாதிரி கட்டுறதுக்கு காசு கிடைக்காது. இப்போ அதுக்கு ஒரு வேளை கந்து வட்டிக்காரன்ட்டையோ வேற யார்கிட்டயோ போய் கடனை வாங்க வேண்டியது. இது ஒரு புதிய சிக்கலை உருவாக்கும். இப்போ அவசர தேவைக்கு, ஆஸ்பத்திரி செலவுக்கு, படிப்பு செலவுக்கு பணம் வைக்கிறதுக்கு கிடைக்கிறதுக்கு கொண்டு போய் நகையை வச்சுக்கலான்றது இன்னைக்கு இந்த சான்றிதழ் வேணும்னு சொன்னாக்கி அதோட முடிஞ்சு போச்சு. இந்த தங்க நகை கடன்ல இவ்வளவு கட்டுப்பாட்டை கொண்டு வருவது என்பது, இதே மாதிரி கட்டுப்பாட்டு இதே மாதிரி பெருமணக்காரர்களுக்கு லோன் கொடுக்கும்போது கொண்டு வந்தா நல்லா. ஏன்னா இது 100% திரும்பி வரக்கூடியது.
கண்டிப்பா.
பெருமணக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய பெரிய கடன்கள் தான் திருப்பியே வராம போயிருது. நிறைய ஒரு தீர்ப்பாயத்துல போய் கேஸ் போட்டு சில லோனை க்ளோஸ் பண்றாங்க.
சொல்லுங்க, சொல்லுங்க.
அப்போ நீங்க கொடுத்துருக்கிற காசுல 1% 2% தான் சில கேஸ்ல கிடைக்கும். இந்த நகையை பொறுத்தவரையில அப்படி இல்லை. ஒரு பாதுகாப்பான ஒரு கடன் திட்டத்தை சாதாரண மக்களுக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக அவங்கள எல்லாரையும் இந்த வங்கி கடன் இல்லாத நிதி நிறுவனங்கள் பக்கத்துல அனுப்பும் போது பாதிப்படைகிறது சாதாரண ஜனங்கள்.
தீக்கதிர் நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவில் இந்திய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சாதாரண ஏழை எளிய மக்கள் தங்கள் அவசர தேவைகளுக்காக நகைகளை வங்கிகளில் அடமானம் வைத்து கடன் பெற்று அதன் மூலம் அவசர தேவைகளை நிறைவேற்றுவது வழக்கமாக இருந்து வருகிறது. அதற்கும் உழைவைக்கும் வகையில் இந்திய ரிசர்வ் வங்கி ஒரு 9 வகையான புதிய கட்டுப்பாடுகளை, நகைகளை அடகு வைப்பதற்கான புதிய கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. இது சாதாரண மக்கள், எளிய மக்கள் வங்கிகளிடம் எளிமையாக சென்று கடன் பெறுவதிலிருந்து தள்ளி வைக்கும் ஏற்பாடாக பல்வேறு ஆய்வாளர்களால் பார்க்கப்படுகிறது. சாதாரண மக்களுமே அதே கருத்தையே வெளியிட்டு வருகின்றனர். இந்நிலையில் இந்த புதிய கட்டுப்பாடுகள் குறித்து நம்மிடையே பேசுவதற்காக All India State Bank Officers ஃபெடரேஷனின் தலைவராக இருந்தவரும் ஆல் இந்தியா பேங்க் ஆபீசர்ஸ் கான்ஃபெடரேஷனின் பொதுச் செயலாளராக இருந்தவரும் தொழிற்சங்கத்தில் மக்கள் நலனுக்காக பல்வேறு முன்னெடுப்புகளை முன்னெடுத்து இன்று வரை போராட்ட களத்தில் இருந்து வருவருமான தோழர் தாமஸ் பிராங்கோ அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு இந்தியாவில் பொதுவாகவே சாதாரண ஜனங்கள் ஒரு ஆத்திர அவசர தேவைகளுக்காக வங்கிகளை நாடி ஒரு சின்ன கடன் பெறுறது கூட தங்க நகையை தான் அடகு வைக்கிறாங்க. இது வரைக்கும் அப்படிதான் இருந்துட்டு இருந்தது. பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கான வாய்ப்பாகவும் அது இருந்தது. இப்ப ஏன் திடீர்னு இந்திய ரிசர்வ் பேங்க் வந்து ஒரு 9 புதிய நடைமுறைகளை கொண்டு வந்திருக்கு? அதுக்கான நோக்கம் என்ன? அதுக்கான பின்னணி என்ன? அப்படி என்ன அவசியம் வந்தது?
Theekkathir நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி வங்கிகள்ல இன்னைக்கு எளிதாக கடன் வாங்க முடியல. காரணம், வங்கிகள்ல ஆள் குறைப்பு. இப்போ எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரே கடன் தங்க நகை கடன். பேங்குகளுக்கும் இருக்கிறதுல அதுதான் ரொம்ப பாதுகாப்பான கடன். ஏன்னா கடனை திருப்பி கட்டலைன்னா நகையை ஏலம் விடுவாங்க, மொத்த பணமும் திருப்பி வந்துடும். ரொம்ப சிம்பிளா முடிஞ்சு போகுது. அது பேங்கே முடிவு எடுத்துக்கலாம், கோர்ட்டுக்கு போக வேண்டியதில்லை, கேஸ் போட வேண்டியது. இன்னொரு பக்கத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த தங்க நகை கடன்கள் எங்க கூடுதலாக கொடுக்கப்படுகிறதுன்னு சொன்னா தமிழ்நாட்டில் தான். தென் மாநிலங்கள்ல பொதுவா நகை கடன் என்பது பரவலாக கொடுக்கப்படுகிறது. ரொம்ப கூடுதலாக கொடுக்கிறது தமிழ்நாடு. வட மாநிலங்கள்ல நிறைய தங்க நகை கடன் வைக்கிறது இல்லை, அங்க அதுக்கான ஒரு பழக்கமே இல்லாமல் இருக்கு. அதே நேரத்துல இந்த ஒன்றிய அரசு கடந்த சில ஆண்டுகளாகவே சாதாரண மக்களுக்கு கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று, வங்கிகளுடைய பொதுத்துறை வங்கிகளுடைய எண்ணிக்கையை குறைச்சாங்க, 28ல இருந்து இப்போ 12 ஆகி போச்சு. கிராமப்புற கிளைகள் மூடப்பட்டு வருகின்றன, கிளைகளின் எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. அதை விட மோசம் என்னன்னாக்கி பணியாளர்களினுடைய எண்ணிக்கை கடுமையாக குறைந்திருக்கிறது. பிசினஸ் கூடுது, ஆனால் ஆள் எண்ணிக்கை குறையுது. அதனால இன்னைக்கு சாதாரண மக்களுக்கு பேங்க்ல போய் கடன் வாங்குறது ஒரு சிக்கலாக இருக்குதுன்றதை கண்கூடா பார்க்கணும். இதுல இந்த நகை கடன்ல மட்டும் பேங்க்கும் ரொம்ப பாதுகாப்பா இருக்கிறதுனால ஒரு நிமிடத்தில் கடன் அப்படின்லாம் விளம்பரம் போடுறாங்க. அங்க போய் எளிதாக நகையை கொடுத்து உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் மட்டும் இருந்தா போதும், லோன் வாங்குறது நடந்துகிட்டு இருக்கு. இந்த அரசாங்கம் சில ஆண்டுகளாக செய்திருக்கக்கூடிய சில மாற்றங்களை மட்டும் முன்வைக்கிறேன். ஒண்ணு, 4 வருஷத்துக்கு முன்னாலேயே விவசாய கடன், நகை கடனை விவசாய கடனா கொடுக்க கூடாது அப்படின்னு. ஏன்னா விவசாய கடனா கொடுத்தா 7% தான் வட்டி, அதுக்கு 3% வட்டி. நீங்க திருப்பி ஒழுங்கா கட்டிட்டீங்கன்னா 3% வட்டியை வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுத்துட்டு இருக்கு. அப்போ நடைமுறையில உங்களுக்கு வெறும் 4% வட்டியில கடன் கிடைச்சிட்டு, ஒரு ஆண்டுக்கு 4%. அதை வந்து இந்த அம்மா நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்கன்னா, இதெல்லாம் உண்மையிலேயே விவசாயத்துக்கு பயன்படுற மாதிரி தெரியல, அதனால அந்த இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன் சொல்லக்கூடிய 3% வட்டி திருப்பி கிடைக்கிறதும் கிடைக்காது. விவசாய கடனே கொடுக்கறது வந்து இந்த முறைகள்லாம் நீங்க செய்யறது சரியா இல்லை அப்படின்னு. இவ்வளோக்கும் பேங்க்ல நகைக்கடன் விவசாயத்துக்காக கொடுக்கும்போது பட்டா, சிட்டா, அடங்கல் இதெல்லாம் வாங்கி பார்த்துட்டு வெரிஃபை பண்ணிட்டு அதனுடைய காப்பி எடுத்து வச்சுட்டு தான் கொடுப்பாங்க. இது ஒரு பெரிய பாதிப்பை மக்களுக்கு உருவாக்கியது. பலரும் குரல் கொடுத்தும் அதுல ஒரு மாற்றத்தையும் கொண்டு வரல. ரெண்டாவது என்ன செய்திருக்காங்கன்னு சொன்னா, செப்டம்பர் 30, 2024 இந்த நகைக்கடன்ல இருக்கக்கூடிய திருப்பி கொடுக்கக்கூடிய முறைகள் பற்றிய ஒரு மாற்றம் கொண்டு வந்து, இப்போ பொதுவாக இதுக்கு முன்னால் என்ன பழக்க வழக்கம் இருந்ததுன்னா, உங்களுக்கு அவசர தேவைக்கு போய் கடன் கொடுக்குறீங்க, கடன் வாங்கிடுறீங்க, பேங்க்ல வாங்கினா குறைஞ்ச வட்டியில கிடைக்குது. அதை வந்து உங்களுக்கு நீங்க ஒருவேளை 10 நாள் கழிச்சு கூட போய் கொண்டு போய் திருப்பி கட்டிக்கலாம். ஒரு வருஷத்துக்குள்ள திருப்பணுன்றது விதிமுறை. சில கேஸ்ல வந்து 2 வருஷம் வரை வச்சுக்கலாம். ஆனா அந்த குறிப்பிட்ட காலக்கெடு வரும்போது நீங்க வந்து முழுமையா பணத்தை கட்ட முடியா கூட வட்டியை கட்டி அந்த நகையை திருப்பி வச்சுக்கலாம். லோனை புதுப்பிக்கிறதுன்னு சொல்லுவோம். இப்போ 10,000 ரூபா லோன் வாங்கியிருக்கிறீங்கன்னா ஒரு 1000 ரூபா வட்டி வந்திருக்குன்னு வச்சுக்கிடுங்க. இந்த ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னு சொன்னா நகையினுடைய மதிப்பு கூடியிருக்கும். அப்போ முன்னால ஒரு கிராமுக்கு 300 ரூபா கொடுத்துட்டு இருந்தோம்னாக்கி இப்போ வந்து 320 கொடுக்குறோம்னு வச்சுக்கிடுங்க, ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன். இப்போ இந்த 10,000 வாங்கினவருக்கு அதை புதுப்பிச்சு 11,000 ரூபாய் ஆக மாத்திக்கிட்டு அந்த வட்டியை மட்டும் கட்டி பழைய லோனை க்ளோஸ் பண்ணிருங்கன்னு முடிச்சிருவோம். ஒரே நாளையில சில நிமிடங்கள்லயே இந்த வேலை முடிஞ்சு போகும். ஆனால் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இப்போ ஒரு கட்டுப்பாட்டை என்ன கொண்டு வந்ததுன்னு சொன்னா, நீங்க வந்து முழுமையா வட்டியும் முதலும் சேர்த்து கட்டிக்கிட்டு அடுத்த நாள் தான் 24 மணி நேரத்துக்கு பிறகுதான் திருப்பி இன்னொரு தடவை கடன் வைக்கிறது, நகை வைக்கிறதா இருந்தா வைக்கலாம். இது என்ன சிக்கல் இதுலன்னா, நிறைய பேர்ட்ட அந்த மாதிரி கட்டுறதுக்கு காசு கிடைக்காது. இப்போ அதுக்கு ஒரு வேளை கந்து வட்டிக்காரன்ட்டையோ வேற யார்கிட்டயோ போய் கடனை வாங்க வேண்டியது. இது ஒரு புதிய சிக்கலை உருவாக்கும்.
இல்ல, அப்படி நீங்க வந்து வட்டியை மட்டும் கொடுத்துட்டு மறுபடியும் லோனை வந்து ரீட்டைன் பண்ணி மறுபடியும் கொடுக்கறதுக்கும், மொத்தமா கொடுத்துட்டு மறுநாள் அதே கடனை கொடுக்கறதுக்கு என்ன வித்தியாசம்? அதுல ஒண்ணும் பெரிய வித்தியாசம் இல்லையா? அவன் வட்டியை பூரா கொடுக்க போறான், மறுபடியும் வாங்க போறான். இது ஏன் இப்படி ஒரு நிபந்தனையை வைக்கணும்?
பேங்கை பொறுத்தவரையிலும் அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. பேங்குக்கு அது ஈஸி, ஒரே நேரத்தில் வேலை முடிஞ்சு போகுது. ஆனால் இவங்க இதுக்கு என்ன காரணம் சொல்ல வந்தாங்கன்னா, அந்த கைட்லைன்ஸ் போடும்போதே என்ன சொன்னாங்கன்னா, கடன்லாம் ரொம்ப மிஸ்யூஸ் பண்ற மாதிரி தெரியுது, பேங்க்குகளை வந்து அந்த பணத்தை போடாம பேங்கே அதை அந்த நகையை வச்சு திருப்பி திருப்பி புதுப்பிச்சுட்டு இருக்காங்க. அதுல என்ன தவறு இருக்குதுன்றது என்னுடைய கேள்வி. 1000 கோடி கடன் வாங்கியிருக்கிறான், 100 கோடி கடன் வாங்கியிருக்கிறான், அவன் முழுமையா அடைக்கிறது வரைக்கும் காத்திருக்கிறது இல்லையே. அவனுக்கு பிசினஸ் கொஞ்சம் கூடுதலாக பண்ண வேண்டியது இருக்குன்னாக்கி 100 கோடி வாங்கிட்டு இருக்கிறவனுக்கு சரி 150 கோடியா கூட்டிக்கிடுங்க அப்படின்னும் போது முதல்ல 100 கோடியை கட்டு, அதுக்கு பிறகுதான் 150 கோடி வரும்னு பெருமணக்காரனுக்கு சொல்றாரு. இதுல மட்டும் இப்படி ஒரு விதிமுறையை கொண்டு வந்தாங்க. இது ஏராளமான பாதிப்பு. இப்போ வேற வழி இல்லாம மக்கள் என்ன செய்ய வேண்டியது இருக்குதுன்னு சொன்னா, வங்கிகள் அல்லாத நிதி நிறுவனங்கள்னு சொல்லக்கூடிய கந்து வட்டி வாங்கக்கூடிய ஆட்கள்கிட்ட, அதை இப்போ ஆங்கிலத்தில் நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனின்னு சுருக்கமாக சொல்லிடுறாங்க, NBFC. இப்போ ஏப்ரல் 1ஆம் தேதி புதிய ஒரு அறிவிப்பை டிராஃப்ட் கைட்லைன்ஸ் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு ரிசர்வ் பேங்க் கவர்னர். அன்றைக்கு வந்து இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டின்னு ஒரு கமிட்டி இருக்கு. பொருளாதாரத்தை ஒரு கட்டுப்படுத்துறதுக்கு, ஊக்குவிப்பதற்கு ஏற்ற ஒரு விதிமுறைகள்ல மாற்றம் கொண்டு வருவதற்கான கமிட்டி அது. அந்த கமிட்டி கூட்டம் முடிஞ்சு அதுல வந்து அறிவிப்பாக சொல்லும் போது பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறதுல இந்த பிரச்சனைக்கு சம்பந்தமான ரெண்டு விஷயங்கள் வருது. ஒன்று வந்து கோ லெண்டிங்னு ஒன்று. பேங்க்ல வந்து இது வரைக்கும் பேங்க் நேரடியாக கடன் கொடுத்துட்டு இருந்தது. இப்போ சமீப காலத்துல கடந்த 2 ஆண்டுகளாக இந்த வங்கிகள் அல்லாத நிதி நிறுவனங்கள் லோனை கொடுக்கலாம், பேங்க் வந்து பணத்தை கொடுக்கும். நான் அப்ளிகேஷன் வாங்குறது, KYC பார்க்கறது, அது எல்லாம் ஒரு தனியார் கம்பெனி, ஒரு நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனி. அது ஒரு பெரிய தவறு.
ம்.
நான் முன்னால என்ன விதிமுறை இருந்தோம்னாக்கி நம்ம கடன் கொடுக்கும்போது அது திருப்பி இன்னொரு கடன் கொடுக்கறதுக்காக பயன்படுத்தக்கூடாது. நான் உண்மையில இந்த நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனிக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறாங்க. இந்த கோலண்டிங் மாடல் இது வரைக்கும் ஒரு பெரிய வெற்றியும் காணல. ஆனா இப்ப அதை வந்து திருப்பியும் ரொம்ப புஷ் பண்றாங்க. அப்ப எதுக்காக புஷ் பண்றாங்கன்னு கேள்வி வருது இல்லையா?
ஆமா.
எதுக்காக புஷ் பண்றாங்கன்னு சொன்னா, இந்த பேங்க்ல லோன் வாங்குறதுக்கு பதிலாக அந்த ஆட்கள்லாம் சின்ன கடன், பெரிய கடன் வாங்குறவங்க எல்லாம் பேங்குக்கு வரட்டும், சின்ன கடன் வாங்குறவங்க எல்லாம் இந்த மாதிரி கந்து வட்டிக்காரன்ட்ட போகட்டும்.
இப்ப பேங்க்ல இருந்து சாதாரண மக்களை வெளியேற்றுற ஏற்பாடு.
பேங்க் அவனுக்கு வெளியேற்றுற ஏற்பாடு தான் அதுல இருக்கு. அது போதாதுன்னு இப்போ புதிய ஒரு அறிவிப்புகள் நீங்க சொன்ன மாதிரி அதுல 9 பாயிண்ட்ஸ் இருக்கு. இது எந்த அளவுக்கு பாதிப்பை உருவாக்கும்ன்றது ஒவ்வொன்றா பார்த்துடலாம் வேணும்.
ஓகே.
ஒன்று வந்து லோன் டு வேல்யூன்னு சொல்றாங்க. அதாவது ஒரு நகையை வைக்கிறீங்கன்னா அதுக்கு எவ்வளவு அதிகபட்சமாக கடன் கொடுக்கலாம். அப்ப அன்னைக்கு இருக்கக்கூடிய சந்தை மதிப்புல 80% வரை கொடுக்கலாம் அப்படின்றது இது வரைக்கும் இருக்கக்கூடிய விதிமுறை. இதுக்கு முன்னால 75 இருந்ததை கோவிட் வந்த போது அதை கூட்டினாங்க, அது அப்படியே தொடர்ந்துட்டு இருந்தது. இப்ப என்ன சொல்றாங்கன்னா 75% மேல கொடுக்கக்கூடாது. பேங்க் அந்த ரிஸ்க் எடுத்துக்கிடுறாங்க, அவங்க கடன் கொடுக்குறாங்க, வசூல் பண்றாங்க. அதை நீங்க ஏன் கட்டுப்படுத்துறீங்க? இதுல என்ன பிரச்சனை வருதுன்னா, இப்போ நகையை வச்சா கிடைக்கக்கூடிய பணம் என்பது அமௌண்ட் குறைஞ்சுக்கும். இது வந்துட்டு ஒரு தவறான அறிவிப்பா பார்க்க. ரெண்டாவது என்ன சொல்றீங்கன்னா, அவங்க சொல்லியிருக்கிறது நகை உங்களுடைய நகைதான்றதுக்கு நீங்க வந்து ப்ரூஃப் கொடுங்க, சான்றிதழ் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ என்கிட்ட இருக்கக்கூடிய நகை, நான் இப்போ இந்த கையில போட்டிருக்கிற மோதிரத்தை பார்த்தீங்கன்னா எங்க அம்மா எனக்கு கொடுத்தது.
கரெக்ட்.
அம்மாவுக்கு எப்ப யார் கொடுத்தாங்கன்னு தெரியாது, எப்ப வாங்கினாங்கன்னு தெரியாது. நான் இப்ப இதுதான் என்னன்னு நான் எப்படி போய் ப்ரூவ் பண்றது?
பொதுவா கிராமத்துல இருக்கவங்களுக்கு வந்து அப்படி ஒரு ஏற்பாடே கிடையாது. இப்ப கையில இருக்க நகைங்கிறது வந்து ஆத்திர அவசரத்துக்கு தான் போய் வைக்க வேணுமே தவிர, அப்ப வந்து சர்டிபிகேட்டை கொண்டு வா, அது ஒண்ணு, அது வாய்ப்பே கிடையாது ஒண்ணு.
கிடையாது.
இன்னும் இதுல ஒரே ஒரு கேள்வி என்னன்னா அடிஷனலா, இப்ப இதுல நீங்க சொல்ற மாதிரியே வந்து இந்த நகை வந்து அடகு வைக்கிறவருக்கு தான் சொந்தமானது அப்படிங்கிறத பார்க்கணும்னு ஒண்ணு சொல்லியிருக்காங்க.
பெரிய
இப்போ ஒரு நகை ஒருத்தருக்கு சொந்தமா இல்லையான்னு தீர்மானிக்கிறத அந்த அதிகாரம் எப்படி பேங்குக்கு கொடுக்க முடியும்? அது வந்து நீதிமன்றத்தோட வேலையை செய்ய முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதுக்கும் சேர்த்து சொல்லிருங்க.
நிச்சயமா அது சரியான அழகான கேள்வி. நீங்க போய் வரக்கு அவளையும் வெரிஃபை பண்றதுக்கு பேங்க்ல ஆள் இருக்கா, நேரம் இருக்கா, இந்த மாதிரி பில் வந்து எத்தனை பேரால வச்சிருக்க முடியும்? குறிப்பா நீங்களே சொன்ன மாதிரி கிராமங்கள்ல சின்ன சின்ன நகையை செய்து கொடுக்கக்கூடிய பொன் தச்சர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் யாரும் ரசீதும் கொடுக்கறது இல்லை, ஒன்றும் கொடுக்கறது இல்லை, எல்லாம் நம்பிக்கையின் அடிப்படையில தான் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ அதுக்கு ரசீது இருக்காது. அப்போ நீங்க ரசீது இல்லைன்றதுனால உங்களுக்கு கடன் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பதை இழந்து போகக்கூடிய சூழ்நிலை. இப்போ அவசர தேவைக்கு, ஆஸ்பத்திரி செலவுக்கு, படிப்பு செலவுக்கு பணம் வைக்கிறதுக்கு கிடைக்கிறதுக்கு கொண்டு போய் நகையை வச்சுக்கலான்றது இன்னைக்கு இந்த சான்றிதழ் வேணும்னு சொன்னாக்கி அதோட முடிஞ்சு போச்சு. இது இந்த கந்து வட்டிக்காரனுக்கு வந்து அதெல்லாம் அவன் கேட்க போறது இல்லை. நான் பேங்கிங் பினான்சியல் கம்பெனிக்கும் இந்த விதிமுறைகள் பொருந்தும்னு சொல்றாங்க. இந்த நம்ம ஊர்ல பான் புரோக்கர்னு உட்கார்ந்துருக்கிறான்ல நிறைய பேர் நகை வாங்கிட்டு பணம் கொடுக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு என்ன விதிமுறை, இந்த விதிமுறை எல்லாம் கிடையாது. அவன் வாங்கக்கூடிய வட்டி ரொம்ப கூடுதல். இப்போ மக்கள் வேற வழி இல்லாம பேங்குக்கு போக முடியாது, ப்ரூஃப் கொடுக்க முடியாது, இந்த மாதிரி கந்து வட்டிக்காரன்ட்ட போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. சொல்லுங்க சார்.
நகை மதிப்பீட்டு முறையில மாறுதல் கொண்டு வந்திருக்குன்னு சொல்றாங்க. அது இத்தனை 22 கேரட்டா இருக்கணும், அதுக்கு மேல இருக்கக்கூடாதுன்னு நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு.
இல்ல,
அது சம்பந்தமா கொஞ்சம் சொல்லுங்க.
அதுக்கு பின்னால வர மூணாவது பெரிய பாதிப்பு என்னன்னு சொன்னா, இந்த நகையினுடைய சான்றிதழ் வேணும்ன்றாங்க. வாங்கினதுக்கு இல்ல, இதனுடைய பியூரிட்டி,
ஓ, பியூரிட்டி. ஓகே.
இது உண்மையிலேயே 22 கேரட்டா 24 கேரட்டா அப்படின்றத யாரு சான்றிதழ் கொடுக்கணும்னு சொல்றாங்கன்னா பேங்க் கொடுக்கணும்ன்றாங்க. நான் பேங்க்ல உட்கார்ந்திருந்து ஒரு நகை கடன் கொடுக்குறவன் நான் எதை வச்சு முடிவு பண்ண முடியும்?
<laughs>
இன்னைக்கு அசை மிஷின் ஒரு மிஷின் இருக்கு, அதுவே வந்து முழுமையான நம்புகிறதாக இல்லைன்னு சொல்லி பலரும் பயன்படுத்த மாட்டேன். நாங்க பொதுவா என்ன செய்வோம்னாக்கி வாங்கி பார்ப்போம், ஓகே இது நல்ல நகை மாதிரி தான் தெரியுது. ஏதாவது சில நகையில கொஞ்சம் சந்தேகம் வந்தோம்னாக்கி அப்படி ஒரு கல்லுல லேஸ் வச்சிருப்போம், அதுல லேசா உரசி பார்ப்போம், ஆசிடை விட்டு பார்ப்போம். அது டெஸ்ட் பண்றதுக்கு இல்லை, உண்மையில இந்த கொண்டு வர்றான்ல அவனை பயங்காட்டுறதுக்கு தான்.
அவரை வந்து அது சரி, அது சரி. ம்.
மோசமானதை கொண்டு வந்து ஏமாத்திடக்கூடாது இல்லையா? அதுக்காக ஒரு பயத்தரும், இப்படி டெஸ்ட் பண்ணுவாங்க மாட்டிக்கிடுவோம் அப்படின்னு கொண்டு.
ம்.
இப்போ அதுல இப்போ என்ன வருதுன்னா, கட்டாயமாக அப்போ நீங்க ஒரு அப்ரைசர் வச்சு ஆகணும்னு தோணும். நான் அப்ரைசர் சர்டிபிகேட் கொடுக்கறது இல்லை. இதுல இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பேங்க் வந்து சர்டிபிகேட் கொடுக்கணும். ஆனா அப்ரைசர் வந்து நிரந்தர ஊழியர் கிடையாது, அவன் ஏதோ ஒன்றும் கொடுத்துட்டு போயிடுவான். ஆனா சர்டிபிகேட் கொடுக்கறது உள்ள இருக்கக்கூடிய நான். இப்ப நாளையில அவன் ஏதாவது பார்த்ததுல தப்பு இருந்தாலோ மாட்டுறது யாரு? நான்.
நீங்க தான்.
அப்போ பொதுவா என்ன இந்த மனோபாவம் எப்படி மாறும்னா, எதுக்கே அதுக்கெல்லாம் போய் நம்ம தலையை மண்டை உடைச்சிட்டு தங்க நகை கடை கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாம், அவன் எங்க வேணாலும் போய் வாங்கிடட்டும். இதுதான் நடைமுறையில வரும்.
இதுல இன்னும் ஒரு சந்தேகம். இப்ப நீங்க வந்து சர்டிபிகேட் பண்ணி இது பியூரிட்டியை செக் பண்றதுன்னா சான்றிதழா கொடுக்கணுமா, தங்க நகையில சீல் வைக்கணுமா? இப்ப சான்றிதழா கொடுக்குறீங்க அப்படின்னா இதே நகை தான் அந்த நகைங்கிறதுக்கு நம்ம எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கணும்? இது ஒரு குளறுபடியா இருக்கே.
சான்றிதழ் தான் சொல்லியிருக்காங்க. அது 2 காப்பி எடுத்து ஒரு காப்பி பேங்க்ல வச்சுக்கணும், ஒண்ணு அந்த வாடிக்கையாளருக்கு கொடுக்கணும். அப்ப அந்த
சரி, நாளைக்கு இதே சான்றிதழை கொண்டாந்துட்டு இன்னொரு நகையை கொண்டாந்து நீங்க கொடுத்த சான்றிதழ் தான் இந்த நகையை வச்சுக்கோங்கன்னு சொன்னா நீங்க கேட்டுக்குவீங்களா? அதை எப்படி பியூரிட்டி பண்ணுவீங்க ஒவ்வொரு
இதெல்லாம் பெரிய ஆபத்து இருக்கு. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப எளிதாக வேற ஒரு நகையை கொண்டு வந்துட்டு, ஏன்னா நீங்க இதுல வந்து அவ்வளவு விவரமும் எழுதிட்டு இருக்க முடியாது சான்றிதழ். இப்போ அது ஒரு மோசடிக்கும் நாளை உதவி ஆகக்கூடிய ஒரு சூழல். நாலாவது என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த தங்கை நகையை பொறுத்தவரையில அதனுடைய பியூரிட்டி வந்து 22 கேரட்ல இருக்கணும். இப்போ வெளிநாட்டுல இருந்து நகை வாங்கிட்டு இருக்காங்க, கொண்டு வர்றாங்க. இந்த நம்ம ஊர்ல இருந்து கொத்த வேலைக்கு ஆசாரி வேலைக்கு போறவங்க எல்லாம் கூட நிறைய பேர் இருக்காங்க. வரும்போது அவங்க ரொம்ப முக்கியமா வாங்கிட்டு வர்றது கொஞ்சம் நகை தான். அங்க கொஞ்சம் இதை விட விலை குறைவுன்னு. இப்போ அதுல நிறைய வந்து அங்க வெளிநாடுகள்ல துபாய் மாதிரி உள்ள நாடுகள்ல போனீங்கன்னா 24 கேரட்ல கொடுக்கும். ஆனா இங்க வந்து நீங்க இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் போடும்போது அந்த டெஸ்டிங் ஒரு பெரிய ஆபத்து, சிக்கல். ரெண்டாவது சில நகைகளுக்கு கொடுக்கவே முடியாதுன்னு.
நீங்க சொல்ற மாதிரியா 22 இல்லாட்டி 24 கேரட் தங்கத்துக்கு தான் நகை கொடுக்க முடியும்னா, இப்ப கிராமத்துல வச்சிருக்க எல்லா பேருமே கொண்டு வர நகை வந்து 22 கேரட் இல்ல அப்படின்னா அவங்களோட நிலைமை என்ன ஆகுறது? அவங்க எப்படி வந்து கடன் வாங்க முடியும்?
அது குத்து மதிப்பா நீங்க பார்த்துட்டு அதுக்கேற்றபடி மதிப்பை குறைச்சிக்கிடுங்கன்றாங்க. ஸோ எனக்கு நேரம் இல்லை, கொடுக்க வரல, விரும்பலைன்னா சிம்பிளா வந்து இல்லைங்க இது 22 எல்லாம் இல்லை, இது ஒரு 18 கேரட்டு தான் இருக்கும், அப்போ அதுக்கு கொஞ்சம் தான் பணம் கிடைக்கும்னா, ஐயோ இதோட பேசாம ஒரு கந்தவட்டிக்காரன்ட்ட பான் புரோக்கர்கிட்ட போனா அவன் கூடுதல் தருவான்னா அவளை ஓடி போயிடுவான். கடனுக்கான லிமிட் வைக்கணும்ன்றாங்க. அப்போ அந்த லிமிட் வைக்கும்போது ஒரு இது சொல்றாங்க, 1 கிலோவுக்கு மேல நகை வாங்க எடுக்கக்கூடாது ஒரு நபருக்கு. 1 கிலோவுக்கு மேல எத்தனை பேர் வச்சிருக்காங்க? கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. அது நமக்கு பெரிய இஷ்யூ.
சாதாரண ஜனங்க யாரும் 1 கிலோ நகையை கொண்டாந்து அடகு வைக்க போறதில்ல.
நிச்சயமா.
கழுத்துல காதுல போட்டுக்க தாலி அடகு வச்சுதான் போற நேரமே இருக்கு இன்னைக்கு.
அம்மையார் மாதிரி சிலர் நிறைய வாங்கி வச்சாங்க.
அது சரி.
சாதாரண மக்களுக்கு இது கிடையாது.
கிடையாது.
அதே நேரத்துல இன்னொரு கண்டிஷன் என்ன சொல்றாங்கன்னா, காயினாக நீங்க வச்சிருந்தீங்கன்னா 50 காயின் தான் மேக்சிமம் வச்சுக்கலாம். இப்ப நிறைய பேர் எனக்கு தெரியும், இப்ப பேங்க்ல வட்டி குறைஞ்சு போச்சு. சேமிப்பு கணக்குல போட்டீங்கன்னாலும் சரி, பிக்சட் டெபாசிட்ல போட்டாலும் சரி, கிடைக்கிற வட்டி ரொம்ப குறைவு. ஆனா தங்கத்தோட விலை அப்படியே கூடிக்கிட்டே போயிருக்கு. ஸோ மாசந்தோறும் ஒரு காயின் வாங்கி வைக்கிறது ஆட்கள் நிறைய இருக்காங்க. சம்பளத்துல ஒரு சின்ன அமௌண்ட் ஒரு சேமிப்புக்காக வச்சுக்கிடுவோம் அப்படின்னு வாங்கி வச்சுக்கிடுவாங்க.
நகைச்சீட்டும் போடுறாங்களே.
ஒரு எமர்ஜென்சி வரும்போது தான் அந்த மாதிரி பேங்க்ல போய் அடகு வைக்க போவாங்க. இப்போ அந்த நேரத்துல இல்ல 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 நீங்க 50 காயினுக்கு மேல அங்க கொண்டு வர முடியாதுன்னாக்க பழையபடி அவன் எங்க போவான்? கந்து வட்டிக்காரனை தேடி தான் போக வேண்டியது. இது ஒரு பிரச்சனையாக. அடுத்தது தங்கத்தினுடைய மதிப்பை எப்படி முடிவு பண்றது அப்படின்றதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நீங்க அந்த பியூரிட்டி உண்மையிலேயே தரமானது தானான்றதை முடிவு பண்ணி அதுக்கேற்றபடி முடிவு பண்ணுங்க அப்படின்றாங்க. அப்படிதான் செய்துட்டு இருக்கோம் ஏற்கனவே. அதே நேரத்துல இந்த லோன் வாங்கும்போது வரக்கூடியவர்களுடைய மனோபாவம் என்ன இருக்கும்னு சொன்னா, நமக்கு எப்படியாவது கூடுதல் கிடைச்சா நல்லது. ஏற்கனவே நாங்க கல் இருந்தா அதை கழிச்சிருவோம், அது வைரக்கல்லா கூட இருக்கலாம், அதுக்கு மதிப்பீடு போடுறது இல்லை.
ஆமா.
அது எங்களை பொறுத்தவரையில ஒரு கல்லு தான், குத்து மதிப்பா அதை கொஞ்சத்தை குறைச்சிருவோம்.
கிடையாது.
அப்போ கிடைக்கக்கூடிய பணம் என்பது வேல்யூ குறைவா போகுது. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எல்லாத்துக்கும் ஒரு அக்ரிமெண்ட் வந்து இப்ப இருக்க அக்ரிமெண்ட் போதாது, ஒரு நீண்ட அக்ரிமெண்ட் வேணும். அதுல நீங்கள் கடனை இத்தனை நாளைக்குள்ள திருப்பி கட்டாவிட்டால் நாங்கள் ஏலம் போடுவோம், ஏலம் போடுறதுக்கு இது ப்ரொசீஜரு, அந்த ப்ரொசீஜரை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, நீங்களும் நிறைய பேங்க்ல கடன் வாங்கியிருப்பீங்க, நானும் என் பேங்க்ல கடன் வாங்கியிருக்கேன். யாராவது அக்ரிமெண்ட்டை படிச்சு கையெழுத்து போடுறோமா? அதுக்கு நேரம் இருக்கா?
ஏற்கனவே இந்த ப்ரொசீஜர்லாம் இருக்கே.
ஆமா,
நகை மூழ்கிருச்சுன்னா ஏலம் விடுறது எல்லாம் இருக்கே. ம்.
அது இருக்கு. அப்ப பொதுவா பேங்க்ல என்ன நடக்கும், ஒரு பென்சில் வச்சு எங்கெங்க கையெழுத்து போடணும்னு ஒரு இண்டு மார்க் போட்டு கொடுப்போம், அவங்க பாட்டு கையெழுத்து போட்டு, நல்லா படிச்சவங்களும் சரி அப்படித்தானே, எல்லாம் ஒரு நம்பிக்கையில போகும்.
போட்டு சொல்லுவாங்க, நம்ம போட்டுறோம்.
இப்ப நீங்க இதெல்லாம் நீங்க வந்து அவங்களுக்கு கொடுத்து அவங்க அதை படிச்சு பார்த்து கையெழுத்து போடணும் அப்படின்னு சொன்னா அது இன்னொரு தலைவலியா. ஸ்டாஃபுக்கும் பற்றாக்குறை இருக்கும்போது இது பெரிய கஷ்டமா.
ஒரே ஒரு விஷயம் இதுல நல்ல விஷயம் சொல்லியிருக்கிறது என்னன்னு சொன்னா, பணத்தை திருப்பி கட்டியாச்சுன்னா 7 நாளைக்குள்ள நகையை கொடுக்கணும்னு சொல்லி. இது கந்து வட்டிக்காரர்கள் செய்யக்கூடிய தவறை கொஞ்சம் கட்டுப்படுத்தும். பேங்க்ல எந்த பேங்க்லயும் இன்னைக்கு பணத்தை கட்டினீங்கன்னா நாளை வாங்கன்னு கூட சொல்ல மாட்டாங்க, அன்னைக்கே நகை எடுத்து திருப்பி கொடுத்துருவாங்க.
உடனே கொடுத்துருவாங்க. காலையில் கொடுத்துருவாங்க. இவங்க கொடுக்கறதே காலக்கெடு கூடுதலா கொடுக்குறாங்க.
அப்படி இருக்கும்போது ஆமா, இப்ப இந்த சில முத்தூட்டு ஃபைனான்ஸு, சோழமண்டலம் ஃபைனான்ஸு இப்படின்னு சில கம்பெனிகள் இதை வச்சு சில தவறுகள் பண்றாங்க. அதை தடுத்து நிறுத்துறதுக்கு இந்த ஒரு முயற்சி என்பது மட்டும் பாராட்ட தகுந்ததா பார்க்கும். அதே நேரத்துல இந்த தங்க நகை கடன்ல இவ்வளவு கட்டுப்பாட்டை கொண்டு வருவது என்பது, இதே மாதிரி கட்டுப்பாட்டு இதே மாதிரி பெருமணக்காரர்களுக்கு லோன் கொடுக்கும்போது கொண்டு வந்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஏன்னா இது 100% திரும்பி வரக்கூடியது.
கண்டிப்பா.
பெருமணக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய பெரிய கடன்கள் தான் திருப்பியே வராம போயிருது நிறைய. இந்த NCLTன்னு ஒரு அமைப்பு இருக்கா, ஒரு தீர்ப்பாயத்துல போய் கேஸ் போட்டு சில லோனை க்ளோஸ் பண்றாங்க.
அப்படி சொல்லுங்க சொல்லுங்க.
அப்போ நீங்க கொடுத்துருக்கிற காசுல 1% 2% தான் சில கேஸ்ல கிடைக்கும். இந்த நகையை பொறுத்தவரையில அப்படி இல்லை. ஒரு பாதுகாப்பான ஒரு கடன் திட்டத்தை சாதாரண மக்களுக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக அவங்கள எல்லாரையும் இந்த வங்கி கடன் இல்லாத நிதி நிறுவனங்கள் பக்கத்துல அனுப்பும் போது பாதிப்படைகிறது சாதாரண ஜனங்கள்.
இன்னொரு கேள்வி எனக்கு அடிப்படையான கேள்வி.
சொல்லுங்க.
சரி, இப்ப சாதாரண ஜனங்களுக்கு மட்டும் இல்ல, இன்னொரு வியூ என்னவா இருக்கு அப்படின்னா, இப்ப பெரும்பகுதி எல்லா வங்கிகளும் பெரும்பகுதி சாதாரண ஜனங்கள் தங்க நகையை அடகு வச்சு அதை வந்து அவங்க ஒரு சைடு வாங்கிட்டு போனா கூட அதுல கிடைக்கக்கூடிய வட்டி அப்படிங்கிறது பேங்க்கு மிகப்பெரிய தொகையா தானே இருக்கும். நீங்க வந்து மக்களோட ஒரு டிரான்சாக்சன்ல வங்கியோட பணப்பழக்கத்துல அது ஒரு குறிப்பிட்ட பகுதியா தானே இருக்க முடியும். அப்ப அது வந்து வங்கிக்கு இழப்பு தானே, இது வங்கியை பாதிக்காதா?
குறிப்பாக தென் மாநிலங்கள்ல வங்கிகளை ரொம்ப பாதிக்கும். பேங்க்ல கொண்டு வைக்கிறதுக்கு பதிலாக இங்கதான் அந்த தெருவுக்கு தெருவு கடை வச்சிருக்கிறாங்கல்ல, Muthoot finance, Manappuram finance, Bajaj finance, SRM finance இப்படின்னு நிறைய கம்பெனிகள் இருக்கு. நீங்க அங்க போய் வைக்க வேண்டியது இருக்கும். அங்க போய் வைக்கும்போது வட்டி கூடுதலாக இருக்கும். ரெண்டாவது, ஒருவேளை கொஞ்சம் லேட் ஆயிட்டு டைமுக்கு கட்ட முடியலைன்னாக்கி அவங்க எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்துறாங்கன்றதை நம்ம கண்கூடா பார்த்துருக்கோம். இப்போதான் மாநில கல்வி அமைச்சர் வந்து ஒரு பில்லை இன்ட்ரடியூஸ் பண்ணி, அதாவது நீங்க வந்து மிரட்டி காசு வாங்குறீங்க இல்லையா, பணம் திருப்பி கட்டலைன்னு சொல்லி, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்றதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் அருமையான ஒரு சட்டத்தை இப்பதான் சமீபத்துல கொண்டு வந்தார்.
தண்டனை எல்லாம் உண்டு.
அது இல்லாத போது எல்லா இடத்துலையும் இதுல வந்து இந்த நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனி என்ன பார்க்குதுன்னா, பணம் திருப்பி வர்றதை விட அவனுக்கு ஏலம் விடுறதுதான் நல்லது.
கூடுதல் பைசா கிடைக்கும். அதனாலதான் கூடுதல் பணத்தை கொடுப்பான், வட்டியை கூடுதலா வாங்குறான், திருப்பி கட்டலைன்னா அவன் ஏலம் போட்டு பணத்தை எடுத்துக்கிறான். ஸோ அந்த மாதிரி ஆட்களை நோக்கி மக்களை விரட்டக்கூடிய ஒரு திட்டமாக இது இருக்கு. அடிப்படையாக எதுக்காக இந்த அரசாங்கம் இந்த மாதிரி விஷயங்களை செய்யுதுன்னு பார்த்தாங்கன்னா, பெரும் பணக்காரர்களுக்கு வங்கி சேவை கூடுதல் கிடைக்கிறதுக்கும், அங்க போய் நீங்க இவங்கெல்லாம் ஒரு 10 காலையில போகும்போது ஒரு 10 பெண்கள் வந்து நகை அடகு வைக்கிறதுக்கு காத்து நிற்கிறாங்கன்னா அதை ஒரு நியூசன்ஸ் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் வாங்குறது வந்து அவங்க 5000 ரூபாய்க்கும் கடன் வைப்பாங்க, 10,000க்கும் வைப்பாங்க, 15,000க்கும். அதுக்கு பதிலாக பெரும்பணக்காரனுக்கு கூட 1 லட்சம், 1 கோடி கொடு, 100 கோடி கொடு, அதுக்கு இதெல்லாம் இடையூறாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கூடுதலான கடன் போய் சேர்றதுக்கு வழிவகுத்து கொடுக்குறாங்க. ஸோ இது சாதாரண மக்களுக்கு பயனுள்ளதல்ல, பணக்காரர்களுக்கும் பணத்தை வச்சு மக்கள்கிட்ட கந்து வட்டி வசூலிக்கிறவங்களுக்கும் மட்டும்தான் அந்த திட்டம் இன்னைக்கு பிரயோஜனமா இருக்கும்னு தான்.
சரி, இப்ப நீங்க எனக்கு இன்னொரு அடிப்படையான கேள்வி என்ன அப்படின்னா, ஒண்ணு நீங்க சொல்ற மாதிரியே சாதாரண ஜனங்களை இங்கிருந்து விரட்டுறது அப்படின்னு முடிவெடுக்கிறதுனால இந்த இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்றீங்க. அவங்க சொல்ற காரணம் அப்படிங்கிறது வந்து இதுல மோசடிகள் நடக்குது, அதனால இப்படியான கட்டுப்பாடுகளை கொண்டு வர்றதுன்னு சொல்றாங்க. அப்படி இந்த தங்க நகை அடகு வைக்கிறதுல மிகப்பெரிய மோசடி பொதுத்துறை வங்கிகள்ல சமீபத்துல ஏதாவது நடந்திருக்கா? அதுக்கு யார் காரணம்? அப்படி ஏதாவது இன்சிடென்ட் இருக்கா?
சில நேரங்கள்ல நடந்திருக்குது, பெரிய அளவுல இல்லை, சிறிய அளவுல. சில பேங்க்ல இந்த அப்ரைசர்னு வச்சிருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து நேர்மையானவங்களா இல்லைன்னா தகுதி இல்லாதவங்களுக்கும் கொடுத்துரும், அது வந்து பாதிப்பை உருவாக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்டேட் பேங்கை பொறுத்தவரையில அப்ரைசரே கிடையாது. இப்போ அந்த அதிகாரி தான் அதை வந்து பார்த்து முடிவு பண்றாரு. நான் என்னுடைய அனுபவத்துல பார்க்கறது என்னன்னா, எந்த நகையும் மக்கள் வந்து திருப்பி கட்டாம எளிதாக விடுறதில்லை. அது அவங்களுடைய ஒரு சொத்து, தாலியை கூட வந்து அடவு வச்சு வைக்கிறாங்க. அந்த நகை போயிடக்கூடாதுன்றதுலதான் ரொம்ப கவனமா இருக்கும். அதே நேரத்துல நீங்க பெரும்பணக்காரனுக்கு கொடுக்குற லோன் தானே நிறைய வராம இருக்கு.
அது எவ்வளவு? அதோட அளவு எவ்வளவு?
ரிசர்வ் பேங்க்
பெரும்பணக்காரர்களுக்கு கொடுத்து இது வரைக்கும் வராம இருக்கிறதோட அளவு.
கடந்த 10 ஆண்டுகளில் மட்டும் தள்ளுபடி செய்திருக்கிறது 16.35 லட்சம் கோடி. அப்போ இவ்வளவு தூரம் தள்ளுபடி பண்ணிட்டு இருக்கிறோம், அதுல ஒன்றும் நகைக்கடனா இருக்காது. நகை தான் 100% செக்யூரிட்டி வந்துடுது. அதே மாதிரி இன்னொரு புள்ளி விவரம் சொல்றேன். ரிசர்வ் பேங்க் கணக்குப்படி 449 பெரிய நிறுவனங்களுக்கு 100 கோடிக்கு மேல கொடுத்திருக்கக்கூடிய கடன், வெறும் 4% வட்டி கொடுக்கும்.
ஓ, வெறும் 4%.
ஆமா. நீங்க ஒரு கல்வி கடனுக்கு நகைக்கு 10%, 11% வந்தது.
நகைக்கே கூடுதலா இருக்கே. நகை கல்வி கடனை கூட
நீங்க ஒரு கல்வி கடனுக்கு வாங்குறீங்க 11%, 12%.
கல்வி கடனுக்கு
விவசாய கடனுக்கு அதே மாதிரி. இந்த எம்எஸ்எம்இன்னு சொல்லக்கூடிய சிறு குறு தொழில் நிறுவனங்கள் அவங்க தான் இந்த மாதிரி இதை அடிக்கடி ரொட்டேட் பண்ணி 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 ஏதாவது செய்துட்டு இருக்கு. அவங்க தான் வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கறது. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கடனுக்கு கூட இதை விட கூடுதல் வட்டி. அப்ப இந்த அரசாங்கம் யாருக்காக செயல்படுகிறது அப்படின்றத கவலையோட பார்க்கணும்.
சரி, இவ்வளவு நேரம் வங்கியில இருந்து சாதாரண மக்களை விரட்டி அடிக்கிறதுக்கான பல்வேறு ஏற்பாடுகள்ல இது ஒரு விதிமுறை அப்படிங்கிற அளவுல நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குன்னு தான் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. ஏன் அப்படின்னா இது மாதிரியே மிகப்பெரிய, ஏற்கனவே நீங்க சொன்ன மாதிரியா பல லட்சம் கோடிகள் இதனால எந்த இழப்பும் ஏற்படலை, அரசுக்கும் பெரிய இழப்பு இல்லை. மிக பாதுகாப்பான ஒரு கடன் அப்படின்னா அது தங்க நகை கடன் தான். அதையுமே வேணாம்னு சொன்னா இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு உள்நோக்கத்தோட நடவடிக்கைன்னு தான் சொல்லணும். நீங்க ஏற்கனவே சொன்னது மாதிரியா மிகப்பெரிய கார்பரேட்டுகளுக்கு ஆதரவா ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு இடமா பொதுத்துறை வங்கிகளா மாத்துறது தான் இந்த அரசோட நோக்கம்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. மீண்டும் பல்வேறு கேள்விகளோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.